தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோழி குஞ்சுகள் வந்து பண்ணையில் நம்ம அடைச்சே வச்சு வளர்ப்போம். அதாவது நாட்டுக்கோழி குஞ்சுகளையும் நம்ம கூண்டில் அடைச்சி வச்சு வளர்ப்போம். சின்னதாக பண்ணை இருந்தாலும் அதுலேயும் அடைச்சி வச்சு வளர்ப்போம். அந்த வளர்க்கும்போது அதுக்கு செய்கிற தவறுகள், அதாவது கொத்திக்கிட்டே இருக்கும் ஒரு கோழியை இன்னொரு கோழி கொத்திக்கிட்டே இருக்கும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். புதிய சப்ஸ்கிரைபரு நீங்கள் வர்றவங்க எல்லாருமே கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் நுழையும் போதே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது குஞ்சு வளர்ப்பீங்க, ஒரு இருபது குஞ்சு வளர்ப்பீங்க, நாட்டுக்கோழி குஞ்சுகளாக இருக்கும். இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சுகளே கொத்திக்கும், ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கும். கொத்திக்குது, காயம் வருது, என்ன சார் செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் நிறைய வரும். இது என்ன பண்ணும், இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் ஆகும்போது அது ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஒரு விஷயம். ஏன்னா நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற காட்டிக்கிறதுக்காகவே அந்த சண்டை வரும். அதுக்குள்ளே அந்த பெட்டை கோழி குஞ்செல்லாம் ஒதுங்கி போயிடும். இந்த சேவல்கள்லாம் விடவே விடாது, சண்டை போட்டே தான் இருக்கும். சண்டை போட்டு ஏதாவது ஒன்று தோற்று ஓடும் வரைக்கும் அது முகத்து ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக காயமாயிரும். ரொம்ப காயப்பட்டதுக்கப்புறம் தான் அது வந்து தனிமையாக போய் உறங்கிட்டே நிற்கும். இப்போ கொத்துப்படுது, காயம் வராமல் இருக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, அதுக்கு என்ன பண்ணும், ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் அந்த கோழி குஞ்சுகளை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பகுதியில் அந்த கவுல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவுலில் எக்ஸ்ட்ரா நகை மாதிரி ஒரு பிட்டு வளர்ந்துருக்கும். நமக்கு கையில் விரலில் நகம் வளருது பார்த்தீங்களா, அந்த நகம் வளர்ந்த மாதிரி ஒரு நகம் வளர்ந்துருக்கும் அந்த பகுதியில், அந்த அந்த கவுல் பகுதியில். அதை என்ன பண்ணோம், நகை கட்டர் வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணணும். இதை பாருங்கள், நகை கட்டர்னால் நம்ம அந்த நம்ம நகை வெட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த நகை கட்டரை வச்சு கரெக்டாக அந்த வாயில் வச்சு கரெக்டாக கட் பண்ணிடணும். அதை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன், அதான் காட்டுறேன். இதை மாதிரி வச்சு நம்ம அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி அந்த கவுல் வளர்ந்துருந்தால் அதை கட் பண்ணிட்டு வந்தீங்கனாலே, அதாவது எக்ஸ்ட்ரா கட் பண்ணாமல் அந்த எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்க பிட்டை மட்டும் கட் பண்ணணும். மேலே போயிட்டு கட் பண்ணிங்கன்னா ரத்தம் வந்துடும். இதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு இருபது நாளைக்கு ஒருக்க லைட்டாக அதை கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குஞ்சுங்க உள்ளே இருக்க குஞ்சுங்க கொத்தி கொத்தி மற்ற கோழி குஞ்சுகளை புண்ணாக்காது. ஒன்று, சண்டை போட்டாலும் மூஞ்சிகளில் புண்ணாகாது. அப்புறம் வந்து இது என்ன பண்ணும், பதினஞ்சு இருபது நாளைக்கு அடைச்சி வைக்கிறோம், ஒரு மாதம் அடைச்சி வச்சு வளர்க்குறோம், ரெண்டு மாதம் அடைச்சி வச்சு வளர்க்குறோம்னா என்ன செய்யும்னா அதுகளுக்கும் பொழுதுபோக்கு இருக்காது. இப்போ நம்ம குழந்தைகளை பாருங்கள், ஒரே ரூமில் வச்சுருந்தோம்னா என்ன செய்யும், அடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் அழுக ஆரம்பிச்சிடும் ஒன்று ஒன்று. அதே மாதிரி தான் இந்த கோழி குஞ்சுகளும் சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல ஐம்பது கோழி குஞ்சையோ இருபத்தஞ்சி கோழி குஞ்சையோ அடைச்சி வைக்க முடியாது. வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும். அதுக்கு தான் நாம் இந்த மாதிரி வேலைகள்லாம் கையாளுறோம். இப்போ இதுவே இந்த பண்ணை கோழின்னு ஒன்று வளர்க்குறாங்க பாருங்கள் பண்ணைகளில், அசில் கிராஸ்ன்னு பேர். அந்த பண்ணை கோழியை முடியோடு வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நிறைய செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னா, அது ஒரு மெஷின் இருக்குது, அதை அந்த மெஷினை போட்டுவிட்டு அந்த பிளேட்டு சூடாகும், அதில் அந்த மூக்கை வச்சு தேய்க்கிறது. வாயை வச்சு தேய்ச்சா ஒரு அரை அங்கலத்துக்கு வெட்டிக்கிட்டு போயிடும், அந்த வாயை தேய்ச்சிக்கிட்டு போயிடும். தேய்ச்சிட்டு போயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா மூக்கெல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்கும். அந்த கோழியை தான் நம்ம அசில் கிராஸ் கோழின்னு சொல்கிறோம். அதைத்தான் இன்றைக்கி நிறைய நாட்டுக்கோழின்னு சொல்லி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது பெரிய இது ஒன்று நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் கேட்டால் இது ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னுவாங்க. நீங்கள் எப்போ நாட்டுக்கோழி வாங்கினாலும் சரிதாங்க, அந்த வாயை பாருங்கள், கவுல் பகுதியை பாருங்கள், மொட்டையாக இருந்தால் அதை வாங்காதீங்க, நாட்டுக்கோழியே கிடையாது. அது வந்து அசில் கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய அசில் கோழிகள், கிராஸ் கிராஸு, அதாவது அசில்னால் நம்மளுடைய ஒரிஜினல் சண்டை கோழி. நம்மளுடைய அசில் கோழிகளை வச்சு அசில் கிராஸ்ன்னு ஒரு இனத்தை உருவாக்கி இப்போ நம்ம நாடு முழுவதும் விற்றுக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் சில பேர் வந்து கோழிகளை வந்து ரெக்கையை தூக்கி பார்த்தா மஞ்சளாக இருக்கணும், அதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு நிறைய பேர் வியாபாரிகள் நம்பிட்டு இருக்காங்க. ஒரிஜினலுக்கு வந்து அந்த அளவுக்கு மஞ்சளாக இருக்காதுங்க, லைட்டாக தான் மஞ்சளாக இருக்கும். ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரெக்கையை தூக்கி பார்த்தா ஃபுல்லாக மஞ்சள் அடிக்காது, லைட்டாக மஞ்சள் இருக்கும். அந்த அதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி. அதுவே வந்து கொண்டை கத்தி கொண்டையாக இருக்கும், காது வெள்ளையாக இருக்கணும், க ரெக்கையை தூக்கி பார்த்தா மஞ்சள் கலர் இருக்கணும். அதுக்காக மஞ்சளாக இருக்குது. மஞ்சளாக இன்றைக்கி ஹைப்ரிட் கோழியே வந்துருச்சு. ரெக்கையை தூக்கி பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்லேயே மஞ்சள் கலரில் இருக்குது கோழிங்க. அதே மாதிரி ஒயிட் லக்கன் வெள்ளை சேவலை பார்த்தீங்கன்னா காது வெள்ளையாக இருக்கும், அதுக்காக அது நாட்டுக்கோழின்னு சொல்ல முடியுமா? அதை மாதிரி நிறைய ஹைப்ரிட் கோழி இருக்குது. அதுவே வந்து உள்ள மஞ்சள் கா தோலை தூக்கி பார்த்தா ஃபுல்லாக மஞ்சளாக இருக்கும். அது ஹைப்ரிட் கோழி, அது ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாது. ஒரிஜினல் நாட்டுக்கோழினா நார்மலாக தான் இருக்கும், ஒரு அதிகமாக இருக்காது, மஞ்சள் கலர் நார்மலாக இருக்கும். இப்போ இந்த கோழிகளெல்லாம் இப்படி வளர்க்குறாங்க. பண்ணையில் வளர்க்குற கோழிகள் எல்லாமே ரெக்கை அந்த மூக்கை வெட்டினா தான் முடியோடு இருக்கும், இல்லாட்டி ஃபுல்லாக முடியை தின்றும். அதனால் அவங்க மூக்கை வெட்டி வளர்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து வளர்க்குற சிறுவிடைகளை வந்து இருபத்தஞ்சி குஞ்சு ஐம்பது குஞ்சு வளர்த்தாலும் மூக்கை கோ கோழி குஞ்சு கொத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் அது மாதிரி அளவு அதிகமாக கொத்தாது, ஒரு அளவோடு தான் இருக்கும். இருந்தாலும் கூட அது பண்ணையில் அடைச்சி வச்சுருக்கும் போது மொட்டையாக தான் இருக்கும் வால். அப்போ அதனால தான் என்ன பண்ணுறோம்னா, இந்த கவுல் வளர்கிற கவுலை மட்டும் எக்ஸ்ட்ரா வளர்கிற அந்த பிட்டை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விடணும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு கவனித்து கட் பண்ணி விடணும். சரி, அடுத்தபடியாக வாங்க, இது செயல்முறை விளக்கம். இந்த கோழி குஞ்சுகளுக்கு அந்த கவுல் எப்படி இருக்கும், எதை கட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு செயல்முறை விளக்கமாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம பண்ணையில் அடைச்சி வச்சு வளர்க்குறோம். இப்போ மூன்றரை மாதம் ஆயிடுச்சு, இன்னும் திறந்து விட வழி இல்லாதனால வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இதுக்கு மூ இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி. பாருங்கள், முடியெல்லாம் கொத்தி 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 தின்றுது, பாதி தின்றுச்சு. இப்போ இதில் இடைவெட்டு கோழி இது. அப்போ எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வாய் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவுல் இந்த பாருங்கள், இப்படி பார்த்தா எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணோம், இப்படி பிடிச்சி இப்படி கட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பகுதியை இதை மட்டும் இப்படி பிடிச்சி கட் பண்ணணும். இந்த நகை மாதிரி தெரிகிறத ரெண்டு பக்கமும் கட் பண்ணலாம், கீழே உள்ளதையும் மேலே உள்ளதையும். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிட்டோம்னா அதுக்கு சரியாயிரும். அது இது வந்து இந்த மாதிரி மொட்டையாக இருக்கும். ஆனால் இது இந்த மூணு மாதத்துக்கு அப்புறமா வெட்டக்கூடாது. வெளியே விட்டோம்னா வெட்டக்கூடாது. வெட்டினோம்னா தொடர்ந்து வெட்டினா பண்ணைக்கோழி ஆயிடுது. ஆனால் இது வளர்ந்துடும். இது அது எக்ஸ்ட்ரா அந்த லைட்டாக வர்றதை மட்டும் அந்த பிட்டை மட்டும் கட் பண்ணும். கட் பண்ணும்போது வளர்ந்துடும். இது ப்ராப்ளமாக இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டரை மாதம் வரைக்கும் அடைச்சி வச்சு வளர்க்குறீங்க, அது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த ஒரிஜினலில் திறந்து விட்டிங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காது. அது பாட்டுக்கு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு மேய்ச்சல் முறையில் இருக்கும்போது அது புல்லை கொத்துறதும் அந்த மண்ணை கிளறதும் அந்த வேலையில் இருக்குமே தவிர இந்த முடியை கொத்துறன்ற எண்ணம் அதுக்கு மறந்துடும். அப்புறம் முடி எல்லாத்துக்கும் வளர்ந்துடும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணையில் வளர்க்குறது, நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு வளர்த்துட்டோம் ஐம்பது குஞ்சை, அதை சந்தைக்கு எடுத்துகிட்டு போனாலும் விற்க முடியாது. உடனே வியாபாரி பார்த்தோன்னே இது வந்து அசில் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
பண்ணை கோழி இது வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினல். ஒரிஜினலுக்கும் அசில் கிராஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அசில் கிராஸை பார்த்தாலே நல்லாவே கண்டுபிடிக்கலாம். மூக்கு கட்டையாக இருக்கும், அல்லது நம்ம மூக்கு வெட்டாமல் இருந்தால் கோழி உயர உயரமாக இருக்கும், முடி பொஃப்னு நிறைய முடி இருக்கும், அதுக்கு நல்ல முடி அதிகமாக இருக்கும். அதாவது மூக்கு கட் பண்ணியிருந்தா, மூக்கு கட் பண்ணலைன்னா முடி முக்காவாசி முடி இருக்காது. கோழியோட உடம்புல அசில் கிராஸை பார்த்தீங்கன்னா முக்காவாசி முடி இருக்காது. இன்னும் சொல்ல போனால் நூறு பர்சன்டேஜே முடி இருக்காது, வெறும் கறி தான் இருக்கும். அந்த முடியை ஃபுல்லாக கொத்தி தின்றும். அதுவும் தீவனம் வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி கொத்தும். இந்த குஞ்சுகளுக்கு நீங்கள் இந்த இதை கொத்துறதுக்கு குறைக்கிறதுக்கு கூட, இந்த தன்மையை குறைக்கிறதுக்கு கூட நீங்கள் கோதுமை தவிட கலந்து வச்சுட்டு வரலாம், தண்ணியில் வைமரால கலந்து வச்சுட்டு வரலாம். ஏன்னா அந்த அடைச்சி வச்சுருக்க கோழிகளுக்கு இந்த பாஸ்பரஸ் அப்படின்ற ஒரு சத்து வந்து குறைபாடு ஏற்படும். அப்போ பாஸ்பரஸ் குறையும் போது அது எதையாவது கொத்தி திங்கணுன்ற எண்ணம் அது உருவாகிட்டே இருக்குமா. அப்போ அதனால் நம்ம அந்த கோதுமை தவிட மதிய வேலைகளில் கோழி குஞ்சுகளுக்கு, வளரும் குஞ்சுகளுக்கு மதிய வேலைகளில் கோதுமை தவிட கலக்கி வைக்கலாம். அது தண்ணியில் வைக்கலன்னா தண்ணியில் கலந்து குழச்சி வைக்கணும் அப்படின்னா சுடு தண்ணி, கொதிச்சு ஆறிய தண்ணியில் அதை போட்டு கலந்துட்டு வைக்கணும். பச்சை தண்ணியில் வச்சா நீர் கோர்க்க வாய்ப்பு இருக்குது, சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் சுடு தண்ணியில் அதை கலந்து வச்சுட்டு வரும்போது அதுக்கு அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும், நோயும் வராது, சளியும் பிடிக்காது. அதனால் அதை செஞ்சு பாருங்கள். இந்த அடைச்சி வச்சுருக்க கோழி குஞ்சுகளுக்கு மதிய வேளையில் நீங்கள் வந்து அந்த கோதுமை தவிடு வச்சுட்டு வாங்க. அதுவே குஞ்சுகள் ரெண்டரை மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளியே விட்டிங்கன்னா கோதுமை தவிடு வைக்கக்கூடாது. கோதுமை தவிடு வந்து கோழி குஞ்சுகளை நீங்கள் எடைக்கு போட போகிறீங்க, இதுக்கு மேலே நம்ம வளர்க்கலை, அதை பேரண்ட்டாக உருவாக்கலைன்னா கோதுமை தவிடு நிறைய வச்சு வளர்க்கலாம். அது நல்லா வெயிட் ஏறும். அந்த மாதிரி கோதுமையும் போடலாம். மூணு மாதத்துக்கு அப்புறம் கோதுமை நிறைய போட்டாலும் நல்லா கொழுப்பு ஏறும், நல்லா வெயிட் ஏறும். அதே நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் வளர்க்க போகிற பேரண்ட்டாக வளர்க்க போகிறன்றதுக்கு கோதுமையோ கோதுமை தவிடோ அதிகம் போட்டிங்கன்னா நல்ல கொழுப்பு பிடிச்சிரும், முட்டை இடாது. சரியா? அதான் இதில் இருக்க விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கோழி குஞ்சுகள் கொத்தாமல் இருக்க இந்த இது கொடுத்து வளர்த்துட்டு வரலாம். அதாவது கோதுமை தவிடு சின்னதில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா தான் போடணும். அதுக்குள்ளார போட்டாலும் அஜீரண கோளாறுகள்லாம் ஏற்படும். அதனால் ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த கொத்துற இதுகள் குறையும். வெளியே விட்டுட்டா அந்த எண்ணம் வராது, அதுக்கு கொத்துற எண்ணம் வராது. இப்போ இந்த உறங்கி கொத்திக்கிச்சு, நல்லா கொத்திக்கிச்சு, உறங்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது, கோழிக்கு காயமா அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அதில் என்ன மருந்து சொல்லியிருக்கோமோ அந்த மருந்தை ரெடி பண்ணி அந்த முகத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா சரியாக போயிடும். ஒருவேளை காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பாராசிட்டமால் ஐநூறு எம்ஜி ஒரு பாராசிட்டமால் வாங்கிட்டு அதை நான் நுணுக்கி நாலாக பிரிச்சிடணும். நாலாக பிரிச்சுட்டு ஒரு பகுதியை எடுத்து ஒரு அரை மூடி வெது வெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கிட்டு அதில் அந்த மாத்திரையை கொட்டினா கொஞ்ச நேரத்தில் சிரப்பு மாதிரி வந்துடும். அதை கலக்கிட்டு அந்த கோழி குஞ்சு வாயில் போட்டுட்டு வரணும். அது ஒரு நாளைக்கு ஒரு வேளை போட்டால் போதும். ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு போட்டிங்கன்னா அந்த காய்ச்சல் அடிக்கிற மாதிரி, அந்த புண்ணு இருந்தால் காய்ச்சல் அடிக்கும் அதுக்கு. அப்போ அந்த காய்ச்சல் அடிக்கிற மாதிரி அந்த குணத்துலேருந்து காய்ச்சல் குறைஞ்சி நல்லாயிரும், தீவனமும் எடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து எப்படின்னா இயற்கையான விஷயந்தான் இது. அதுக்கு நம்ம அந்த காய்ச்சலே குணமாகும். இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு தீனி எடுக்காமல் உட்காந்துருக்கும். அதுக்காக நம்ம இதை செஞ்சோம்னா தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
தீனி எடுக்க ஆரம்பிச்சுன்னா ஆக்டிவ் ஆயிரும். மூஞ்சில் உள்ள காயமெல்லாம் குறைஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மருந்தும் போட்டுக்கிட்டு வர, அந்த நம்ம சொல்லியிருக்க மருந்தையும் போட்டுட்டு வர கண்டிப்பாக காயம் வந்து குணமாயிரும். அது என்ன மருந்து அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ நம்ம சேனல்லையே காயமான்ற வீடியோவே இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னாலும் அந்த மருந்தை சொல்லிடுறேன். ஒரு பத்து எம்எல் நல்லெண்ணெய், ஒரு பதினஞ்சு கிராம் மஞ்சள் தூள், நல்ல கட்டி மஞ்சள், கொம்பு மஞ்சளில் அரைச்ச தூள், அப்புறம் வந்து ஒரு கல்லுப்பு தூள், சாதா கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அதில் இருக்க தூள், அது ஒரு அஞ்சு கிராம் அளவில். இது மூணையும் எடுத்து ஒரு சின்ன வாணலில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சா அது கருப்பாக மாறி பேஸ்ட்டாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு இந்த முகத்தில் எங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அங்கே தடவிட்டு வந்தாலே போதும். அது ஒரு மூணு நாளில் சரியாக போயிடும், காஞ்சிரும். அப்படியே காஞ்சி அந்த அந்த காயமாக இருக்கிறதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் அந்த புண்ணு அப்படியே காஞ்சி காஞ்சி கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சிடும், க்ளீன் ஆயிரும் அது கோழி குஞ்சு. அடுத்தபடியாக நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை தவறாமல் அழுத்திட்டு வாங்க. உங்களுக்கான வீடியோஸ் நிறைய, உங்களுக்கான தகவல்கள் நிறையவே இருக்குது. உங்களுக்காக நான் தகவல்களை சொல்ல இன்னும் காத்துக்கிட்டே இருக்கேன். சரி, அதுவரை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.